நேற்று எடுத்த வீடியோ தான். நேற்று போஸ்ட் பண்ணுறதுக்கு டைமே கிடைக்கல. நானும் எவ்வளோ ட்ரை பண்ண முடியல. அதனால் இன்றைக்கி போஸ்ட் பண்ணுறேன். நேற்று கொஞ்சம் லேசியான டே தான். கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திருந்து அப்புறம் நேற்று ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ்லாம் எதுவும் பண்ணல. எழுந்தோடனே இந்த அடுப்பை க்ளீன் பண்ணுறதுக்கே எனக்கு டைம் சரியாக இருந்துச்சு. நைட்டு சாப்பிட்ட தட்டு கூட சிங்க்கு மேலே தான் இருக்கும். அது சரியாக தப்பான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நைட்டு எனக்கு கரெக்டாக டைம் ஆகிடுது. நான் இந்த கிச்சன் பக்கம் எட்டியே பார்க்கறதில்ல. இன்ஃபேக்ட் நான் ஈவினிங் டிஃபன் வந்து தலைவர் தான் செய்கிறாரு. அதனால் அவர்கிட்ட அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி வைங்க அப்படின்னு சொன்னோன்னா கண்டிப்பாக அடுப்பு பக்கமே வரமாட்டார். எதுக்கு செய்கிறதையும் நம்ம கெடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எழுந்து தான் நான் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்புறம் நைட்டே பால் காய்ச்சி வச்சுருந்தேன். அந்த பாலில் இருந்த ஏடு மட்டும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு காஃபிக்கு போட்டுட்டு ஒரு பக்கம் அரிசி ஊற வச்சுட்டு அப்புறம் பலாக்கா காமிச்சிருந்தேன் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிரேவி மாதிரி பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா வந்துச்சு. கொடுத்துருந்தாங்க யூடியூப்பில் சுபா சிஸ்டர். அதனால் அதே மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு யூஸ்வலாக பலாக்கா கட் பண்ணும்போது அதில் எண்ணெய் தடவிக்கணும்ல, இல்லாட்டி அதில் இருக்கிற அந்த பிசு பிசுப்புலாம் கத்தியில் ஒட்டிக்கும். அதே மாதிரி ப்ரொசீஜர் எல்லாமே ஃபாலோ பண்ணி பலாக்காவை கட் பண்ணியிருந்தேன். அப்புறம் நான் எப்படி கிரேவி வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்கிறேன். இது சரியாக தப்பாக நான் ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தேன் அப்படின்னா நீங்கள் என்னை கரெக்ட் பண்ணுங்கள். தோல் சீவிட்டு அது மேலே அந்த இருந்த தோல் எல்லாமே சீவிட்டு கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே கட் பண்ணி நான் குக்கரில் சேர்த்துருந்தேன். குக்கரில் சேர்த்துட்டு அது கூட கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு கல்லுப்பு இதை மட்டும் சேர்த்து போட்டு ஒரு ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் வச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வாணலில் எண்ணெய் விட்டு சோம்பு, பட்டை, ரெண்டே ரெண்டு கிராம்பு இதை போட்டு இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் போல் உரித்து வச்சுருந்தேன், அதையுமே சேர்த்துக்கிட்டேன். கறிக்குழம்பு வைக்கிற மாதிரி வைக்கணும் அப்படின்றது தான் என்னோடய கான்செப்ட்டு. ஸோ நம்ம கறிக்குழம்புல எதெல்லாம் போட்டால் டேஸ்ட்டு நல்லாயிருக்குமோ அதெல்லாம் இதுலேயுமே சேர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சின்ன வெங்காயம் நல்லா உரித்து சேர்த்துக்கிட்டு நல்லா வதங்க வதங்க விட்டுட்டு அது கூட ஒரு பெரிய துண்டு இஞ்சி தோல் சீவி சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பூண்டு வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பல் இருக்கும், அதையுமே அப்படியே தோலோடு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். இது வதங்குற கேப்பில் ஒரு ரெண்டு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியை ரெண்டு தக்காளி கட் பண்ணி அதையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இது கூட நம்ம எதையுமே மிஸ் அவுட் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுனால கொஞ்சோண்டு மிளகு, கொஞ்சோண்டு ஜீரகம் லாஸ்ட்டாக தான் எனக்கு ஞாபகம் வந்தது. அதனால் அதையுமே சேர்த்து ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணிட்டா குழம்பு அதனால் நல்லா இல்லையோ அப்படின்ற குற்ற உணர்ச்சி வந்துடக்கூடாதுன்றதுக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் விசில் வந்து இருந்த இந்த பலாக்காய் எடுத்து பார்த்தேன். பார்க்குறதுக்கு சிக்கன் மாதிரியே தான் இருந்துச்சு. பார்க்குறதுக்கு அதோட ஸ்ட்ரக்சர் எல்லாமே சிக்கன் மாதிரி தான் இருக்குது. வெந்திருக்குமான்னு எனக்கு ஒரு டவுட் இருந்தது. டச் பண்ணி பார்த்தா நல்லா பூ மாதிரி வெந்திருந்தது. அப்புறம் கொஞ்சோண்டு கரம் மசாலா போட்டுட்டு நம்மளோட குழம்பு மிளகா பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு இப்பயும் கொஞ்சோண்டு உப்பு போட்டு அதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டேன். கொதிக்கிற கேப்பில் நம்மளோட வதக்கின ஐட்டத்தை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி அதையுமே இது கூட சேர்த்துக்கிட்டு அது எல்லாமே நல்லா கொதி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் கொதிக்கட்டும் அப்படின்னு மூடி போட்டு கொதிக்க விட்டுட்டேன். நல்லா கொதிக்கிறப்போ வீடு ஃபுல்லாக வாசனை, கறிக்குழம்பு வாசனை. பசங்க வந்து சிக்கனா சிக்கனான்னு கேட்டாங்க.
ஆமான்னு சொல்லிட்டு கொதித்து வந்ததுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கிட்டேன். பார்க்கறதுக்கு எல்லாமே கறி குழம்பு மாதிரி சூப்பராக இருந்தது. வெறும் குழம்பு சாப்பிட்றப்போ அவ்வளோ நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்தது, நிஜமாலுமே நல்லா இருந்தது. ஆனால் அந்த காயோட டேஸ்ட் வந்து எங்கள் வீட்டில் யாருக்குமே பிடிக்கல. பசங்களுக்கும் பிடிக்கல, எனக்கும் பிடிக்கல, என் வீட்டுக்காருக்கும் பிடிக்கல. ஒருவேளை ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றதுனால அப்படி இருக்குமோ அப்படின்னு என்ன நானே ஏமாற்றி சாப்பிட ட்ரை பண்ணேன். அது எனக்கு செட்டே ஆகலை. இதுக்கப்புறம் இந்த டிஷ் எங்கள் வீட்டில் கண்டிப்பாக நான் ட்ரை பண்ண மாட்டேன். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி செயல்கள் நடக்குமான்றதை எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கிளம்பி முடிஞ்சு ஷூ சாக்ஸ் எல்லாமே போட்டு முடிச்சதுக்கப்புறம் ரெஸ்ட் ரூம் போகிற ஒரு குழந்தை, அந்த குழந்தை இந்த குழந்தை தான். நீட்டாக மேக்கப்பெல்லாம் போட்டுட்டு வந்ததுக்கப்புறம் வெளியில் பேக் எடுத்துகிட்டு வர்ற கேப்பில் ஓடி போய் ஓடி வந்தா. அதனால நேற்று ஒரு அஞ்சு நிமிஷம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன பண்ண முடியும்ன்ட்டு கிளம்பிட்டாங்க. யூஸ்வலாக நிறைய குழந்தைங்க இப்படி இருப்பாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். உங்கள் வீட்டில் இருக்காங்களான்னு மட்டும் எனக்கு சொல்லுங்கள். ஸ்கூல் கிளப்பி அனுப்புனதுக்கப்புறம் சிங்க்கு நிறையா குவிஞ்சிருக்க பாத்திரத்தை எடுத்து போட்டு கழுவிட்டு இருந் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். சரி வா கொஞ்சம் வெளியில் போயிட்டு அமாவாசைக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிட்டுருந்தாரு. அடுத்த நாள் அமாவாசை இல்லையா, அதனால் சரி நமக்கும் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு சுடிதாரை போட்டு கிளம்பிட்டேன். கூப்பிட்டு போயிட்டு எனக்கு பப்ஸ் வாங்கி கொடுத்துருந்தாரு, வெஜ் வெஜ் பப்ஸ். அப்புறம் ஒரு டீ. டீ நல்லாவே இல்லை, ஏன்டா டீயை குடித்தோம் அப்படின்னு ஆயிடுச்சு. டீ குடித்ததை சரி பண்ணுறதுக்கு ஒரு எள்ளு கேக் அதை மட்டும் வாங்கிட்டு அப்படியே வந்துட்டோம். அப்புறம் சாமந்தி பூ வாங்கியிருந்தோம் அமாவாசைக்கு படைக்கிறதுக்கு. இந்த கலர் எனக்கு பிடிச்சிருந்தது. ஆனால் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பசங்க என்னம்மா காஞ்ச பூ வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. வேறு ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாத்துலேயும் மிக்ஸ் பண்ணி தான் இந்த ஒயிட்டு பர்பிள் எல்லோ எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் வாங்கிட்டு இருந்தேன். அப்புறம் பாப்பாங்களுக்கு வச்சுக்கிறதுக்கு இந்த காட்டு மல்லிப்பூவும் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது இந்த பிங்க் கலர் ஜாதி மல்லிக்கும் காகட்டாம் பூக்கும் பிறந்த காம்பினேஷனாக என்னன்னு தெரியல, ரெண்டும் மிக்ஸ் பண்ண மாதிரி. அப்புறம் கொய்யாக்காய் வாங்கிட்டு இருந்தேன் வர வர வழியில் அமாவாசை படைக்கிறதுக்கு வாழைக்காய், நாலு வாழைக்காய் இருபது ரூபாய். கத்திரிக்காய் வந்து கொல்லியிலேருந்து அப்படியே கொண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக விற்றுட்டு இருந்தாங்க. இது வந்து அரை கிலோ முப்பது ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதையுமே ஒரு அரை கிலோ வாங்கிட்டு அப்புறம் பூ, இந்த பூ வந்து ஐம்பது ரூபா, எல்லா பூவும் கலந்து சேர்ந்து ஐம்பது ரூபா. காட்டு மல்லி வந்து நாற்பது ரூபா, நூறு நாற்பது ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இதெல்லாமே வாங்கிட்டு வந்து எடுத்து வச்சுட்டு நான் போயிட்டு லாகின் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நாள் ஆக ஆக வந்து ஒர்க் ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாக இருக்கா இல்லை எனக்கு அப்படி தெரியுதான்னு தெரியல. நைட்டு டெய்லியும் லெவன் தேர்ட்டிக்கு மேலே ஆகுது படுக்கிறதுக்கு. அப்புறம் காலையில் எழுந்து வீட்டு வேலை அப்படி இப்படின்னு இருக்குது. இதுக்கு நடுவில் வந்து அமாவாசைக்காக இந்த வேலையுமே முடித்து வச்சுட்டேன். வீடு எல்லாமே தொடச்சி வச்சுட்டு கோலம் போட்டு அதையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா அப்போ தான் காலையில் எழுந்து பசங்க ஸ்கூல் கிளம்புறதுக்குள்ளே படைக்கிறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும்ல. அதனால் இதெல்லாம் முடித்த கேப்பில் ஒர்க் வந்து ஒர்க் லோட் ரொம்ப இருக்க மாதிரி இருந்துச்சு. டக்கு டக்குன்னு போயிட்டு மறுபடியும் அதை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நைட்டு டின்னர் வந்து தலைவர் தான் செஞ்சுருந்தார். சேமியா உப்புமா செஞ்சு கொடுத்துருந்தாரு. அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இந்த பூவையும் கட்டி எடுத்து இந்த நாளை வந்து இப்படி தான் முடித்தேன். ஒர்க் ஃப்ரம் ஹோம்லேருந்து என்னோடய டே ரொட்டீன் ஸ்டிப் தான் போயிட்டுருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.